நன்றி கடனும் செலுத்த வேண்டியது தயாரிப்பாளர்களுக்கு. செந்தில் வேலன் இல்லையா? செந்தில் வேலன். ஒரு தயாரிப்பாளர் போய் திடீர்னு டாக்டர் வேலை பார்த்துட முடியாது. ஒரு டாக்டர் வந்து படம் எடுத்திருக்கார், விட்டுருவோமா நம்ம? தயவு செஞ்சு ஒரு படத்தை இந்த அளவுக்கு கொண்டு வர்றதுக்கு இன்னும் படம் ரிலீஸ் ஆகலை, எவ்வளவு காயப்பட்டிருப்பாங்க, எவ்வளவு துன்பங்களை அனுபவிச்சிருப்பாங்க. முகம் தெரியாதவங்களை வச்சுக்கிட்டு, முகம் தெரியாத இயக்குனர், முகம் தெரியாத தயாரிப்பாளர், எல்லா வசதிகளும் இருந்தாலே இன்னைக்கு கஷ்டம். எதுவுமே இல்லாமல் இந்த அளவுக்கு படத்தை எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணி எப்படி கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறது அந்த கடவுளுக்கு தான் வெளிச்சம். அவங்களெல்லாம் நீங்கள் ஒரு 4 வார்த்தைகள், எங்களை பற்றியெல்லாம் எழுதாதீங்க, இந்த படத்தை பற்றி ஒரு 4 வார்த்தைகள் எழுதுனீங்கன்னா நல்லா இல்லாட்டியும் நல்லா இருக்குன்னு எழுதுங்க. அதனால ஒன்றும் உங்களுக்கு குறைஞ்சிட போகிறதில்ல, ஒன்றும் நல்லா தான் இருக்குது. 3 சாங்ஸ் பார்த்தோம், ஒரு ட்ரைலர் பார்த்தோம், ரொம்ப அழகாக ஒரு இலக்கண பிழை இல்லாமல் இருக்குது. அதை நீங்கள் எழுதுறதுல ஒரு தவறும் கிடையாது. அவங்க நல்லா வரணும், வந்தால் திருப்பி திருப்பி நம்ம சந்திச்சுக்கிட்டே இருப்போம். இந்த சினிமாவில் சம்பாதிச்ச எவனுமே இதை எடுத்துக்கிட்டு வெளியே ஓடி போயிட முடியாது. அந்த டாக்டர் மறுபடியும் இங்கே தான் வருவார், இன்னொரு படம் எடுப்பார். அதே நானே டைரக்டாக இருந்தாலும் இருக்கலாம், இருக்கலாம்ல, இருக்கலாம். அதனால் இதுக்கெல்லாம் உங்கள் சப்போர்ட் ரொம்ப தேவைப்படுது. நான் எவ்வளோ உங்களோட கலந்து வளர்ந்து வந்திருக்கேன் அப்படிங்கிறது நமக்குள்ளே இருக்கிற உறவுகள் சொல்லும். ஒரு தனித்தனி பேரை கூட என்னால் சொல்ல முடியும். இயக்குனர் ஒரு வார்த்தை சொன்னார், டைரக்டர் குணா சுப்பிரமணியம். குணாவே போதுமானதாக இருக்குது. சுப்பிரமணியம் குடும்ப கஷ்டம் இருந்தது அப்படின்னு சொன்னார். இது சினிமாவில் இருக்கிற ஒவ்வொருத்தனையுமே கோழையாக்குறது குடும்ப கஷ்டம்தான். அதாவது ஓட்ட பந்தயத்தில் முதுகுல மூட்டையை கட்டிக்கிட்டு ஓடின மாதிரி சினிமாவில் இருக்கிறவன் குடும்பம் வச்சிருக்கிறது. ஏன்னா இதை நான் அனுபவிச்சவன். நான் சென்னைக்கு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு இந்த சினிமா இருக்கு இல்லைங்களா, இது ஒரு அபூர்வமான சக்தி இருக்கு இந்த சினிமாவுக்கு. தனக்கு வேண்டியவர்களை தானே தேர்ந்தெடுத்துக் கொள்கிறது. நீ எந்த மூலையில போய் இருந்தாலும் உன்னை விடாது. தகுதி இல்லாத ஒருத்தனை நீ எவ்வளவு முயற்சி பண்ணாலும் உள்ள நுழைய விடாது. அதுதான் சினிமா.
இதுக்கு நானே ஒரு உதாரணமாக நிற்கிறேங்க. I think 1979 78 வருஷம்னு நினைக்கிறேன். நான் அசல் பட்டி கேட்டான் 200% நாட்டுப்புறத்தான் நான். இங்கே இருக்கிற நாகரிகங்கள் எதுவுமே தெரியாது. பஸ்ஸில் ஏறி மதுரையிலிருந்து சென்னைக்கு வரணும். அது சென்னைன்னா என்ன, சென்னையில் யார் இருக்கா, எங்கே வழி இருக்கு, ஒன்றும் தெரியாது. வந்து பார்த்தா திடீர்னு போர்டை பார்த்தாக்கா சென்னை சென்னை சென்னைன்னு போர்டு, கடையுடைய போர்டுகள் இருக்கு. சென்னை சென்னை தான் தெரியும், அதுக்கு பக்கத்தில் இருந்ததை பார்க்கல, சென்னை வந்துருச்சே அப்படின்னு சட்டு இறங்கிட்டேன் அவசரமா. இந்த பஸ் போயிடுச்சு. அந்த கையில் இருந்த விலாசத்தை கொண்டு போய் ஒருத்தர்கிட்ட காமிச்சேன். ஐயா இந்த விலாசம் எங்கே இருக்கு? அவர் என்ன இப்படி ஒரு மாதிரியா பார்த்தார், லூசை பார்க்குற மாதிரி சிரிச்சார். புச்சா நடா புச்சாங்கிறது எந்த ஒரு புச்சா, ஊருக்கு புதுசான்னு கேட்குறாரு. ஆமாங்க. அட பாவி, நீ போகிறது இன்னும் 20 கிலோமீட்டர் இருக்கு, நான் போக வேண்டியது வண்ணாரப்பேட்டை, நான் இறங்குனது தாம்பரத்தில், கையில் இருக்கிறது ஒரே ஒரு ரூபா நாணயம் தான் இருக்கு. வேறு வழியில் அங்கேருந்து பஸ்ஸில் ஏறினா பஸ்ஸுக்கு வண்ணாரப்பேட்டைக்கு 80 பைசாங்கிறான், மிச்சம் 20 நயா பைசா. இரவு 11 மணி. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மழை பெஞ்சுது, அந்த மாதிரி மழை பெஞ்சுக்கிட்டே இருக்கு. டக்கு நேரம்னா புக்குன்னு கண்ணு முன்னாடி திருப்பதி கோயில் மாதிரி வெளிச்சம். என்னடா இது அப்படின்னு பார்த்தா மகாராணி தியேட்டர். பாருங்க எவ்வளோ பெரிய சிக்னல் கிடைச்சிருக்குன்னு. முதல் படி எடுத்து வச்ச உடனே கண் முன்னாடி மகாராணி தியேட்டர்னு நிற்குது. அந்த விலாசத்தை காட்டிக்கிட்டு, அப்போ நான் ரொம்ப சுமார் ரொம்ப ஒல்லியாக இருப்பேன், ஒரு குச்சிக்கு துணி போட்ட மாதிரி தான், இதை விட டபுள் கருப்பாக இருப்பேன். இப்போவும் கருப்பு தான். இப்போ என் மனைவி எப்படி தான் என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களோ தெரியல எனக்கு. அந்த மழையில நனைஞ்சுக்கிட்டே அதை விசாரிச்சுக்கிட்டு அந்த விலாசத்தை போய் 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 போயிட்டு இருக்கிறேன். திருப்பி திருப்பி பார்த்தாக்க மறுபடியும் மகாராணி தியேட்டரே வருது. இரண்டாவது சிக்னல். என்னடா மறுபடியும் இதே தியேட்டர் வருதே. வந்த வழியை திருப்பி விசாரிச்சுட்டே போகிறேன். திருப்பி நான் போகிற விலாசம் வரல, மறுபடியும் மகாராணி தியேட்டரே வருது. இப்படி 3-4 தடவை போனால் என்னுடைய டிராமாவை ஒரு ரிக்ஷாக்காரர் பார்த்துக்கிட்டே இருந்தார். அவர்கிட்ட இந்த விலாசத்தை காமிச்சு, ஐயா இதில் கொண்டு போய் விடுங்க, நான் போக வேண்டிய இடம் அங்கிருந்து 100 அடி தூரம் தான் இருக்கு. அந்த மழையில இதை நான் கண்டுபிடிக்க முடியல. அந்த ரிக்ஷாக்காரர் பார்த்து 50 பைசா கொடு அப்படின்னாரு. ஐயா இல்லையா, 20 பைசா தான் இருக்கு. கொடுத்தானா சாவுகிறாக்கி அதுக்கு இதுன்னு என்னென்னமோ சொல்லிட்டு ஏறி குந்துன்ட்டு சரக்கு அடிக்கிற நேரத்தில் வந்துக்குது பாரு சாவுகிறாக்கி அப்படின்னு ஏறி உட்கார வச்சுட்டு ஏறணும்னு இறக்கி விட்டான். இதுதான் அந்த அட்ரஸ் போ அப்படின்னு.
ஆக ஒரு தாய் வயிற்றிலிருந்து எப்படி பிறந்தோமோ அப்படி இந்த சென்னையில் வந்து இறங்கினேன். அந்த 3 தடவை எனக்கு சிக்னல் கொடுத்த அந்த மகாராணி தியேட்டர் தான் நான் சினிமாவுக்கு வர போறேன்னு என் தலையெழுத்து எழுதுச்சுன்னு இன்னைக்கு நான் உணர்றேன். உழைப்பு, அந்த உழைப்பும் சோர்வும் சோர்வின்மையும் நம்மக்கிட்ட இருந்துருச்சுன்னா எந்த கொம்பனாலையும் நம்மளை அசைக்க முடியாது. நம்மளுடைய நாற்காலியில் வேற எவனுமே வந்து உட்கார முடியாது. நான் உழைப்புக்கு 5 நேரம் கிடையாது. ஆனால் அதை முக்கியமாக சொல்ல மறந்துட்டேன். அப்போ என் மனைவி, குழந்தை ஊரில் இருக்காங்க. இங்கே நான் சம்பாதிச்சு அவங்களுக்கு அனுப்பணும். சுற்றி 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 வேற வேலை தான் தேடுறேன், சினிமாவுக்கு போகலை. இந்த சினிமா மாய வலை வீசி என்னை திருப்பி திருப்பி வாடா வாடான்னு சினிமானா என்னை கூப்பிடுது. நான் சினிமாவுக்கு முயற்சியே பண்ணலை. இன்னைக்கு வந்து இங்கே நின்று உங்க முன்னால் பேச வைக்குது. அதுதான் சினிமா.